ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசிக்கு இருந்த ஆபத்து இனி படிப்படியாக குறையும். பொதுவாகவே பல வருடங்களாக மகர ராசி பல ஆபத்துக்களை பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்ருக்காங்க. மனதளவில் நிம்மதி என்பது மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் இவங்க குடும்பமும் சரி, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கும் சரி, வருமானம்ன்ற விஷயங்களும் ரொம்ப ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதே மாதிரி இவர்களுடைய செயல்பாடுகள் பெரிய அளவுக்கு மனசுகம் ஏற்படாது. வண்டி வாகனங்கள் விரயம், வீடு மாறுறது, அல்ல வீட்டை புதுப்பிக்கிறது, அல்லது வீடு கட்டி கடனாளி ஆகிட்டு அந்த கடனை அடைச்சிட்ருக்கிறது, இல்லது இடம் மாறுறது, இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் எண்ணற்ற தொல்லைகளை அனுபவிச்சிருப்பாங்க. மனதளவிலும் கூட உடல் அளவிலும் கூட பெரிய அளவுக்கு ஆரோக்கியம் இருந்திருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக ஒத்துழைப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். வம்பு வழக்குகள் இருந்திருக்கும், ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும், முயற்சிக்கான முழு பலன் பெற்றிருக்க இயலாதுன்னு எவ்வளோ தொல்லைகளையும் எவ்வளோ கஷ்டங்களையும் வாழ்க்கையே சிலருக்கு முழுமையாக வெறுத்து போயிருக்கும். அந்த அளவுக்கு ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. பட் அதிலிருந்து இனி வரக்கூடிய காலகட்டம் படிப்படியாக மீண்டு வரக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தின் தேவைகள், வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறது, வருமானம், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், நிலபுலன் அமைவது, அதிலிருந்து அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு அந்த தீர்வு நீங்கள் பெறும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனதில் ஒரு உத்வேகம் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், தைரியம் இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், கடன் சுமையிலிருந்து மீளக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கட்டாயமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் இனி எல்லாமே பலிதமான பலனை தரும். இனி ஓரளவுக்கு உங்களை உங்களுடைய செயல்களில் இருக்கக்கூடிய அந்த முன்னேற்றம் உங்களுக்கு ஒரு விதத்தில் உத்வேகத்தை தரும், உள்ளிருந்து உங்களுக்கு அந்த வேகம் தரும். அப்போ எல்லாத்தையும் வெற்றி பெற முடியுன்ற அந்த பலம் வரும். அப்போ அதன் மூலம் உங்கள் வாழ்வியலில் நீங்கள் மிக உயர்ந்த நிலையை இனி வரக்கூடிய காலகட்டம் அடையலாம். மகர ராசியை பொறுத்த அளவுக்கு உழைப்பு தாங்க. அதாவது அவங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ நிச்சயமாக இனி அந்த அளவுக்கு அவங்களுடைய உயர்வு இருக்கும். அதாவது ஹார்ட் ஒர்க்ஸ் தான், ஸ்மார்ட் ஒர்க்ஸ் ரொம்ப கம்மி. மகர ராசியில் பிறந்தவங்க ஸ்மார்ட் ஒர்க் செய்தால் கூட அதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படாது. கடினமாக உழைக்கிறதன் மூலமாகவே அவங்களுக்கு அந்த நிறைவு ஏற்படும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அதில் முன்னேறணும், அதில் நல்ல வளர்ச்சி பெறணும், யாருக்கும் கை கட்டி ஒரு ஜீவனம் பண்ணணுன்ற எண்ணம் இவர்களுக்கு இயல்பாக குறைவு. ஒருத்தங்களுக்கு கீழே அடிபணிஞ்சு வாழ்வது மகரம் விரும்பாது. அதாவது அதிகாரத்தில் இருக்க விரும்புவாங்க. அது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும் கூட கொஞ்சம் அதிகாரம், நல்ல ஒரு ஆளுமை, பொறுப்பு இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அல்லது வியாபாரம், தொழில் செய்து அதன் மூலம் பணம் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணமும் அதீத ஆளுமை திறமை கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு குணம் கொண்டிருக்கும். பட் இவங்களுடைய லைஃப்பில் எல்லாமே வந்து ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும். அதாவது தவிச்ச வாய்க்கு தண்ணி தாகத்துக்கு கிடைக்காது, காலம் கடந்து கிடைக்கும். அதே தான் எல்லா விஷயத்துலையுமே நடக்கும். அவங்களுடைய முயற்சிக்கான பலனும் சரி, அவங்களுடைய அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகளும் கூட. இதில் என்ன ஒரு விஷயம்னா, தீமை வந்து உடனுக்குடனே கிடைச்சிரும். ஆனால் நன்மை என்பது காலம் கடந்தே கிடைக்கும். எவ்வளோ நல்லது இவங்க செஞ்சாலும் அதற்கான நற்பலன் மிக தாமதமாக தான் கிடைக்கும். அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் ஏதாயினும் இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக நீங்கும். நல்ல முன்னேற்றம் உண்டு, குலதெய்வ அருள் கிடைக்கும், வெற்றி பெறுவீங்க, வாழ்வியலில் முன்னேற்றம் அடைவீங்க, பொருளாதார நிலையில் நல்ல உயர்வு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இயல்பாகவே வந்து மகர ராசி எதை பற்றியும் நீங்கள் இனி பயப்பட தேவையில்லை. எந்த கஷ்டத்தையும் நீங்கள் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்க வேணாம். இனி வரக்கூடிய காலகட்டம் படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் குறைவதை உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். அதிலிருந்து மீண்டு வரப்போகின்ற சரியான காலம் இது. அதனால் மகர ராசி எதை பற்றியும் பயப்படவும் வேணாம், எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. தைரியமாக இருங்க. உங்களுடைய செயலில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய முயற்சியில் இன்னும் வேகமாக இருங்க. அனைத்திலும் வெற்றி கிட்டும். எதை பற்றியும் பயப்பட வேணாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.